ஜேவிபிக்கு கொட்டோ கொட்டென்று கொட்டும் பணமழை, அதிர்ச்சியில் ரணில், சஜித்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ஜேவிபிக்கு கொட்டோ கொட்டென்று கொட்டும் பணமழை, அதிர்ச்சியில் ரணில், சஜித். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ளன. செப்டம்பர் இருபத்தோராம் திகதி வாக்குப்பதிவு நடைபெறும். செப்டம்பர் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் அனைவரும் தங்களது பிரச்சார பணிகளை முடிக்க வேண்டும். யூத் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுக்கு தெரிந்த அனைத்து திறமைகளையும் வெளிப்படுத்தி இறுதி ஓட்டத்திற்கு தயாராக வேண்டிய நேரம் இது. சஜித் தனது நாட்டை மீட்க புளூ பிரிண்ட் அல்லது ஐமச பொருளாதார திட்டத்தை இன்று புதன்கிழமை வெளியிடுகிறார். முழு பொருளாதாரத்தையும் எவ்வாறு நிர்வகிப்பது என்பதை அறுபது பக்கங்கள் கொண்ட நிகழ்ச்சி திட்டத்தில் தெளிவாக கோடிட்டு காட்டவுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா கூறுகிறார். சஜித்தின் பிரச்சாரத்தின் எஞ்சிய நாட்களில் நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தை விளக்கும் பணியைத்தான் முன்னெடுக்க இருக்கிறார்கள். அங்கு ஐமசவின் மூன்று பொருளாதார நிபுணர்களும் அது பற்றிய பிரச்சாரத்தை நடத்திக் கொண்டிருக்கும் வேளையில் சுஜீவா மற்றும் மரிக்கார் இருவரும் ரணில் மற்றும் அனுரவின் பொருளாதார வேலை திட்டத்தை குழப்பும் திட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர் என்று கூறப்படுகிறது. மொட்டிலிருந்து வந்த கொடஹேவா தரப்பை எதிர்மறையான பிரச்சாரத்தில் கூட ஈடுபடுத்தப் போவதில்லை என தீர்மானித்துள்ளனர். ப்ளூ பிரிண்ட் வேலைகள் அப்படி நடந்து கொண்டிருக்கும் போதே சஜித்தை சுற்றியுள்ள டீமில் சிலரை ஹைலைட் செய்ய முடிவு செய்துள்ளனர். டல்லஸ், ஷம்பிக்க, ரோஹிணி போன்ற சிலரை முன்னோக்கி கொண்டு செல்ல லக்கி முடிவு செய்துள்ளதாக லீடர் டிவி கண்டறிந்திருந்தது. இப்போது அந்த தொகுப்பை வைத்து வீடியோ பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். சஜித்தை சுற்றி திறமையான டீம் உள்ளது என்று அழகான செடியொன்று நாட்டப்பட்டுள்ளது. ஷம்பிக்க டலஸ் தரப்புக்கு வெற்றி என்று நீண்ட நாட்களாகச் சொல்லி வந்த ரணிலின் சமூக வலைதளங்களில் சிலர் இந்த விடயத்திலும் ஒரு குறையை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது சஜித்துக்கு தனியாக முடியாது என்பதைத்தான் டலஸ் தரப்பு கூறுகிறதா என்று கேட்கிறார்கள். சஜித்தால் முடியாது என்ற பொதுவான கருத்து இருப்பதால்தான் ஹர்ஷ, எரான், கபீர், டலஸ், ஷம்பிக்க ஆகியோர் முன்னிலைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள் என்கிறார்கள். அவை எதுவாயினும் தற்போதைய செய்திகளின்படி சஜித் தனது மனைவி ஜலனியை அடுத்த சில நாட்களில் நாடு முழுதும் அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டார். எவ்வாறாயினும் அடுத்த இரண்டு வாரங்களில் ரணிலை போன்றே அனுரவையும் தாக்கத்தான் மரிக்கார் மற்றும் சுஜீவ தரப்பினர் தயாராகியுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் மரிக்கார் தரப்பினர் ஜனாதிபதியிடம் சென்று வாகன அனுமதி பத்திரம் கேட்கும் காணொளி கசியவிடப்பட்டதால் அதற்கு பழுதிறக்கவும் சேர்த்து கடுமையாக தாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாம். இதற்கிடையில் ரணிலின் அணிகளும் தனித்தனியாக பிரசாரங்களை ஆரம்பித்துள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் மொட்டு அமைச்சர்கள் நாளை வியாழக்கிழமை பூஜ்ஜியம் ஐந்து மைனஸ் என் திகதியன்று புதிய அரசியல் கூட்டணியை உருவாக்கவுள்ளனர்.
செய்திகளின்படி அந்த புதிய கூட்டணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் விளங்குகிறார். செயலாளராக அமைச்சர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட உள்ளார். முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம மல்வத்து அஸ்கிரி மகா நாயக்க தேரர்களை சந்தித்த போது அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட கட்சி குழுக்கள் இணைந்து எதிர்வரும் ஐந்தாம் திகதியன்று நாட்டில் மிகப்பெரிய அரசியல் கூட்டணியை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த புதிய அரசியல் கூட்டணியுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மக்கள் ஐக்கிய முன்னணி போன்ற கட்சிகளும் மூத்த அரசியல்வாதிகளான டிரான் அலஸ், நிமல் லன்சா, பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா, முஸ்லிம், தமிழ் கட்சிகளும் களமிறங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்காக மட்டுமின்றி பொது தேர்தலுக்காகவும் இந்த கூட்டணி அமைக்கப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் ரணிலுக்கு ஆதரவானவர்கள் தனித்து செயற்படுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலைக் காட்டிலும் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் எவ்வாறு தப்பிப் பிழைப்பது என்பதே அந்த குழுக்களின் பிரதான இலக்கு. ஐக்கிய தேசிய கட்சி தனியாக இயங்குகிறது. லன்சலா அனுர யாப்பா தரப்பு சுதந்திர கட்சியின் சிறிபால, அமரவீர, துமிந்த, லசந்த ஆகியோருடன் தனித்தனியாக பிரசாரம் செய்கிறது. பிரசன்ன, மஹிந்தானந்த, கஞ்சன, ரோஹித்த, பிரமித்த, ஷெஹான், கனக, எஸ் எம் சந்திரசேன, பவித்ரா தரப்பு இன்னும் ஒரு தனிக்குழுவாக பிரச்சாரம் செய்கிறது. ஆனால் கொழும்பில் இருந்து கொண்டு குதூகலித்துக் கொண்டிருக்கும் ரணிலின் சில குதிரைகள் நொண்டியடிக்கத் தொடங்கியுள்ளன. இருப்பினும் பதினான்கு ஆயிரம் வாக்குச்சாவடிகளில் மூவாயிரம் அலுவலகங்கள் மட்டுமே இன்னும் திறக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மொட்டு அமைச்சர்களின் கேன்வாஸ் குழம்பியுள்ளது. வீடு வீடாகச் சென்று கவனித்தால் மீண்டும் சாப்பிட வேண்டி வரும் என்ற அச்சத்தில் அவர்கள் உள்ளனர். ஆனால் அடிமட்டத்தில் இருந்து சிறப்பதக வேலை நடக்கிறது என மகிந்தானந்த தரப்பு ஜனாதிபதி ரணிலிடம் கூறியுள்ளது. பயப்பட வேண்டாம் சார், எல்லாம் சிறப்பாக நடக்கிறது என்று லன்சா தரப்பும் உறுதியளித்திருக்கிறது. அதாவது இம்முறை ரகசியமாக ரணிலுக்கு என்றுதான் கதை நகர்கிறது. எவ்வாறாயினும் இவ்வளவு காலம் சஜித்தை மட்டும் தாக்கி வந்த ரணில் தரப்பு தற்போது சஜித்தையும் அனுரவையும் சேர்த்து தாக்க ஆரம்பித்துள்ளது. அதற்கான பணிகளை ஜனாதிபதி ரணில் அவர்களே ஆரம்பித்து வைத்துள்ளார். சஜித் ஜெயிக்க மாட்டார். சஜித்துக்கு வாக்களிப்பது அனுரவுக்கு வாக்களிப்பதை போன்றது என கிக்ராவியில் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருந்தார். சஜித்துக்கு வாக்களிப்பது அனுரவுக்கு வாக்களிப்பதற்கு சமம் என சிலாபத்திலும் தெரிவித்தார். இப்போது சஜித் பிரேமதாசவால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என கூறும் ஜனாதிபதி சஜித்துக்கு வாக்களிப்பது அனுர திசாநாயக்கவுக்கு சாதகமாக அமையும் என தெரிவிக்கின்றார். அந்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களிடம் வலியுறுத்துவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எனவே ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை வெற்றி பெறச் செய்யுமாறு ரணில் அழைப்பு விடுக்கின்றார். வடக்கிலும் தெற்கிலும் தமக்கு ஆதரவு கிடைத்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி நாட்டின் அனைத்து பகுதிகளிலுமிருந்து தனக்கு ஆதரவு கிடைத்து வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இப்படி சீரியஸான கதைகளை பேசிக் கொண்டிருக்கும் போதே ஜனாதிபதி ரணில் திடீரென சில்லறை வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் ஆய்வுகள் மற்றும் அறிக்கைகளை வெளியிடும் திங்க் டேங்க் குழு தலைவரின் வேலைகளை வெளிப்படுத்துமாறு தனது ஊடகக் குழுவிடம் தெரிவித்துள்ளார். திங்க் டேங்க் என்று அழைக்கப்படுபவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் தலைவராக வரலாம் என எதிர்பார்த்திருந்த போதிலும் ஜனாதிபதி ரணில் அந்த யோசனையை பரிசீலிக்கவில்லை.
மேலும் I M F பணிகளை தன்னால் ஒருங்கிணைக்க முடியும் என ரணில் தரப்பு மக்களிடம் பிரச்சாரம் செய்த போதும் அதுவும் சரியாக நடக்கவில்லை. அதனால்தான் சமீப காலமாக தொடர்ந்து ரணிலை தாக்குகிறார்கள். எவ்வாறாயினும் அந்த திங்க் டேங்க் தலைவரொருவரின் செயற்பாடுகள் முழு நாட்டுக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் தற்போது ஜனாதிபதி ரணிலுடன் இருக்கும் மொட்டு எம்பிக்கள் வீட்டுக்கு வீடு சென்று பிரச்சாரம் செய்ய அச்சப்படும் நிலையில் அனுர தரப்போடு இணைந்து கொண்டவர்கள் பரிகார யாத்திரையாக எவ்வித அச்சமுமின்றி பிரச்சாரத்துக்கு செல்கின்றனர். அனுர தரப்புக்கு இப்போது செய்வதற்கு புதிதாக ஒன்றும் இல்லை. பார்க்கும் இடமெல்லாம் அனுரவின் போஸ்டர்கள், கடவுட்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு அலுவலகம் உள்ளது. நாடு முழுவதும் கூட்டங்கள். நாள் முழுவதும் வீட்டுக்கு வீடு பிரச்சாரம். ஒரே வீட்டுக்கு இரண்டு மூன்று முறை சென்று விட்டார்கள். சுருக்கமாகச் சொன்னால் இருபத்தோராம் திகதி காலை பத்து பதினொன்று மணிக்குள் வாக்களிக்குமாறு மக்களை ஊக்குவிப்பதற்காக ஒவ்வொரு பத்து வீடுகளுக்கும் இரண்டு பேர் வீதம் நியமிக்கப்பட்டுள்ளனர். மக்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வர த்ரீவீல்கள் மற்றும் உழவு இயந்திரங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உண்மையைச் சொல்வதானால் ஜேவிபி தலைமையிலான திசை காட்டியினர் இரண்டு வருட பிரச்சாரத்தின் முடிவுகளை இருபத்தோராம் திகதியன்று வாக்களிப்பில் பார்ப்பது மட்டுமே எஞ்சியிருக்கிறது. அப்படி பார்த்தால் அனுர தரப்பின் கெம்பேனுக்கு முன்னால் ரணில், சஜித் இருவரும் தோற்றே போய்விட்டனர். ஆனால் இப்போது திசை காட்டியின் பிரச்சாரம் ஓவர்டோஸாகிவிட்டது. சிலருக்கு தொல்லையாகிவிட்டது. ஏனென்றால் பார்க்கும் திசை எல்லாம் திசை காட்டிதான். பஸ்ஸில் ஏறியவர்கள், ரயிலில் ஏறியவர்கள், முச்சக்கர வண்டியில் ஏறியவர்கள் என தாங்கள் திசை காட்டிக்கு என்றே கூறுகிறார்கள். கிடைத்துள்ள தகவல்களின்படி பதினெட்டாம் திகதி இரவு பிரச்சாரப் பணிகள் நிறுத்தப்பட்டதை அடுத்து இருபத்தி இரண்டாம் திகதியன்று அனுர சத்திய பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் மர்மஸ்தானங்களின் தலைவர்களாக நியமிக்கப்படுபவர்கள் குறித்து இறுதி தீர்மானம் எடுப்பதற்காக பத்தொன்பது முதல் இருபது வரை ஆகிய இரண்டு நாட்களை ஒதுக்கியுள்ளனர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த கதைகள் எதுவாயினும் அனுரவோடு போட்டியிட ரணில் மற்றும் சஜித் தரப்புக்கு உள்ள ஒரே தடை பணப்பற்றாக்குறை ஆகும். ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்காக பில்லியன்களை செலவழித்த வர்த்தக சமூகம் இம்முறை நான்கைந்து வேட்பாளர்களுக்கும் உதவ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த முறை பெரிய பெரிய தொகையை கொடுத்தால் என்ன, இம்முறை ரணில், சஜித், அனுரா, நாமல், திலீத்துக்கு கொஞ்ச கொஞ்சமாக பிரிக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. அதனால் ரணில், சஜித் ஆகியோர் நினைத்த அளவு பணம் கிடைக்கவில்லை. அதனால் பப்ளிசிட்டி கெம்பேன், கென்வசிங் அனைத்தும் குழம்பியுள்ளன. கிடைத்துள்ள தகவல்களின்படி வர்த்தகர்களிடமிருந்து பெருந்தொகை திசை காட்டிக்கே கிடைத்துள்ளது. இறுதி வார பத்திரிகைகள், தொலைக்காட்சிகளில் பாரிய விளம்பர கெம்பேன் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன.